இப்போ உப்பு போட்டாச்சு, இதையும் கலந்து விட்டுடலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. முதல்ல நம்ம வந்து ரெண்டாவது தேங்காய் பாலை ஊற்றி ஒரு கொதி கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இது ஒரு கொதி வந்துருச்சு. முதல் தேங்காய் பாலை சேர்த்துடலாம். இதுதான் திக்கான தேங்காய் பால். முதல் தேங்காய் பாலை ஊற்றிட்டு கொதிக்க விட வேண்டியதில்லை, சும்மா லைட்டாக சூடானா போதும், நம்ம இறக்கிடலாம். லைட்டாக சூடாயிடுச்சு, நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். சூப்பரான தேங்காய் பால் சொதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ